எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். நீதிமன்றம் அனுமதி கொடுத்தும் திருப்பரங்குன்றத்தில் தீபத்தை ஏற்ற விடலை. அது வந்து மத கலவரம் ஆகும்னு நினச்சாங்க. இஸ்லாமியர்கள் வந்து எதிர்ப்பாங்க, இது பெரிய பிரச்சனையாகும், நம்ம வந்து இதை வந்து ஒரு அரசியலாக பண்ணலாம்னு நினச்சாங்க. ஆனால் இஸ்லாமியர்கள் யாரும் எதிர்க்கலை. ஏன்னாக்கா ம திருப்பரங்குன்ற கோயில் மலை மேலே விளக்கேற்றுறதுனால, தீபம் ஏற்றுறதுனால இஸ்லாமியர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் அவங்க எதிர்க்கலை. அவங்க எதிர்க்கலை, இவங்களால் அரசியல் பண்ண முடியலையேன்னு இவங்களே ஒரு கதையை விட்டாங்க. இது வந்து மத கலவரம் ஆகிடும், அடுத்து அயோத்தி ஆகிடும், அதனால் போய் மேலே விளக்கேற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது பெரிய பிரச்சனையாக்கி போலீஸ் எல்லாம் எடுத்து வந்து குவிச்சு அதை வந்து ஒரு கலவரமாக காட்டினாங்க. இப்போ அந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கும்போதே இவங்களுக்கு ஒரு பயம் வந்துடுச்சு. இந்துக்கள் ஓட்டு வராமல் போயிட போகுது, நம்மளுடைய உண்மையான முகம் இந்துக்கள் புரிஞ்சிக்க போகிறாங்க, நம்மளோட சுயரூபம் இந்துக்களுக்கு தெரிஞ்சிட போகுது அப்படிங்கிறதுக்காக இப்போ நிறைய பேர் வச்சு பேச வைக்கிறாங்க. கனிமொழி வந்து என்ன சொல்கிறாங்க இந்த பிரச்சனையில், தமிழ்நாட்டில் வந்து இந்து முஸ்லீம் வந்து ஒத்துமையாக இருக்காங்க, அதை வந்து கெடுக்கிறதுக்காக தான் பிஜேபி உள்ளே நுழையிறாங்க, அவங்க தான் இந்த மாதிரி பிரச்சனையை உருவாக்குறாங்க. திராவிட ஆட்சி இருக்கிற வரைக்கும் திராவிட மாடல் ஆட்சியில் இதெல்லாம் நடக்காது. அதுவும் இல்லாமல் அந்த கல் வந்து தீபம் ஏற்றுற கல்லே கிடையாது, மலை மேலே இருக்கிற கல். இவங்க தீபம் ஏற்றுறதா ஏற்றுறதா சொல்கிற அந்த தூண் வந்து தீபம் ஏற்றுற தூணே கிடையாது, அது வந்து சர்வே கல், நில அளவீடு கல் அப்படின்னு சொல்கிறாங்க கனிமொழி. ஏன்னாக்கா அவங்க வந்து வரலாற்று ஆய்வாளர் பாருங்கள், அதனால் ஆய்வு பண்ணி அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. கனிமொழி அவங்கக்கிட்ட நம்ம என்ன கேட்குறோன்னா, நீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கிக்கிட்டு தான் அவங்க தீபம் ஏற்றுறதுக்கு போகிறாங்க பக்தர்கள். இதில் எங்கே வந்து மதம் வந்துச்சு, இதில் எப்படி மத மோதல் வரும்? அவங்க இஸ்லாமியர்கள் வந்து எதிர்க்கலை, தீபம் ஏற்றுறதுக்கு அவங்க எதிர்க்கலை. ஏன்னா அவங்களுக்கு தேவையில்லை, அவங்க ஏற்று ஏற்றுறதுனால இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அதனால் அவங்க எதிர்க்கலை. நீங்கள் எதுக்காக சும்மா மத பிரச்சனை வந்துடும் மத பிரச்சனை வந்துடும்னு சொல்கிறீங்க? அவங்கள தூண்டி விடுறீங்க, சும்மா இருக்கிறவங்களும் தூண்டி விடுறீங்க. நீங்கள் நீங்களே தூண்டி விட்டுட்டு என்ன சொல்கிறீங்கன்னா, தமிழ்நாடு தான் அமைதியாக இருக்குது, தமிழ்நாட்டில் தான் இந்த மத பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறீங்க. கனிமொழி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து நில அளவீடு கல், அது சர்வே கல்லுன்னு சொல்கிறாங்க. எந்த சர்வே கல்லை வந்து குழியை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றுறதுக்கு ஒரு குழியை வைப்பாங்களா? அவ்வளோ பெரிய தூண் வைப்பாங்களா? அந்த தூணில் வந்து ஒரு குழி இருக்கும், அதுக்குள்ளே வந்து ரெண்டு லிட்டர், குறைஞ்சது ரெண்டு லிட்டர் எண்ணெய் ஊற்றலாம். திரி போட்டு விளக்கேற்றுற மாதிரி தான் அந்த தூண் இருக்குது. நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஏற்றுனதாகவும் சொல்கிறாங்க. இவங்க திடீர்னு வந்து ஒரு புது கதை சொல்லுவாங்க, நில அளவீடு கல் அதுன்னு. இவங்கெல்லாம் எப்படி இந்த மாதிரிலாம் வாய் கூசாமல் பொய் சொல்கிறாங்க? அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? அது நில அளவீடு கல்லுன்னு சொல்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற விடாமல் பண்ணிட்டாங்க இல்லையா, அது பயத்தில் எங்கே இந்துக்கள் ஓட்டு வராமல் போயிடுமன்ற பயத்தில் தீக்காக்காரங்களெல்லாம் வச்சு பேச வைக்கிறாங்க. ஒரு மேடை போட்டு பேச வைக்கிறாங்க. அந்த பேச்சை கேட்கறதுக்கு ஒரு பத்து பேர் கூட இருப்பாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா கூட்டத்தை காட்ட மாட்டேங்கிறாங்க. அந்த மேடையில் வந்து சுபவி இருக்கார். அந்த மேடையில் வந்து பொய் பொய்யா சொல்கிற நக்கீரன் கோபால் வந்து பேசுகிறாரு. ஆனால் இந்த முறை வந்து அவர் ஒரு உண்மையை பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாற்பத்தி ஒரு பேர் கொலை செஞ்ச விஷயத்தில் நம்முடைய முதல்வர் வந்து ரொம்ப பெருந்தன்மையாக நடவடிக்கை எடுத்தார் அப்படின்னு சொல்கிறாரு. நாற்பத்தி ஒரு பேர் வந்து கூட்ட நெரிசலில் செத்துட்டா செத்து போனதாக தான் எல்லோரும் சொல்கிறாங்க. அவர் அவர் இவர் வந்து இப்போ தான் முதல் முறையாக உண்மை பேசியிருக்காரு. அந்த நாற்பத்தி ஒரு பேர் கூட்ட நெரிசலில் சாகலை, கொலை செய்யப்பட்டாங்கன்னு சொல்கிறாரு. அவரே ஒத்துக்கிறாரு நாற்பத்தி ஒரு பேர் வந்து கொலை செய்யப்பட்டாங்க அப்படின்னு. அந்த நாற்பத்தி ஒரு பேரை யார் கொலை செஞ்சாங்கன்னு சொல்லியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதை மட்டும் அவர் சொல்லலை. அப்புறம் இந்த பிரச்சனைக்கு வராரு, இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்கு வராரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, முதல்வர் அவர்கள் வந்து அந்த கரூர் விஷயத்தில் ரொம்ப பெருந்தன்மையாக நடந்துக்கிட்டார், ரொம்ப சாஃப்டாக நடந்துக்கிட்டார். அதனால் எனக்கு கொஞ்சம் வருத்தம் இருந்துச்சு. ஆனால் இந்த விஷயத்தில், திருப்பரங்குன்ற விஷயத்தில் ரொம்ப நல்ல நடவடிக்கை எடுத்தார். அவர் கண்டி அந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா இன்னொரு அயோத்தியா மாறிட்டுருக்கோம் இந்த திருப்பரங்குன்றம், மத மோதல்கள் வந்திருக்கும் அப்படின்னு இஷ்டத்துக்கும் தி மறுபடியும் பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறமா என்ன சொல்கிறாருன்னா, இந்த நீதிபதி தீர்ப்பு சொன்ன நீதிபதியை பற்றி கொஞ்சம் நேரம் பேசுகிறாரு. ஜிஆர் சாமிநாதனை பற்றி பேசுகிறாரு. அவர் தேவையில்லாமல் வந்து நீதிபதி வந்து இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்தது மாதிரி பேசுகிறாரு. அவர் வந்து ஆர்எஸ்எஸ் சொல்லிட்டாங்க இல்லையா, அவருக்கு அகேன்ஸ்டாக பேசுகிறாரு. ஆனால் அதை எதிர்த்து இவங்க ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு அங்கே ரெண்டு நீதிபதிகள் அவர் சொன்ன தீர்ப்பு சரிதான் சொன்னாங்க பாருங்கள். அதை பற்றி அவர் பேசவே இல்லை. அதை பற்றி பேசாமல் அப்படியே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுறாரு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கோம், உச்ச நீதிமன்றம் போயிருக்கோம், அங்கே ஒரு நல்ல தீர்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லிவிட்டு அடுத்ததாக என்ன சொல்கிறாருன்னா, எச் ராஜாவை பற்றி பேச வர்றாரு. எச் ராஜா வந்து ஒருத்தன் இருக்கான், எச் ராஜான்னு ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொன்னார். உடனே என்ன சொல்கிறாருன்னா, அவன் இவன்லாம் பேசக்கூடாது, மரியாதையெல்லாம் பேசக்கூடாது, இது மரியாதையான மேடை இது, ஏன்னா இங்கே நிறைய பெருசுங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. பொய் பொய்யா சொல்கிற நக்கீரன் கோபால் என்ன பண்ணுறாரு, சுபவியை பார்த்தே சொல்கிறாரு, இந்த மேடையில் நிறைய பெருசுங்கள்லாம் இருக்குது, அதனால் மரியாதையாக தான் பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. சுபவியும் வேறு வழி இல்லாமல் சிரிக்கிறாரு, வராத சிரிப்பை சிரிக்கிறார் அவர், அவர் அசிங்கத்தை மறைக்கிறதுக்கு. மரியாதையான மேடையா, ஆனால் பெருசுங்க இருக்குன்னு இந்த நக்கீரன் கோபால் சொல்வாராம். அடுத்தது இந்த நக்கீரன் கோபால் என்ன சொல்கிறாருன்னா, இனிமேல் எந்த திராவிடன் பேர் வச்ச கட்சிங்கெல்லாம் எவனும் வரக்கூடாது, அவங்களெல்லாம் இப்போயே அடித்து திருத்தணும். நான் இங்கே வந்து திமுக, திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கழகம், இன்னும் ஒரு நாலஞ்சு திராவிடத்தை க திராவிட கட்சிகளை பற்றி சொல்கிறாரு. அவங்க மட்டும்தான் இப்போ இந்த பிரச்சனைக்கு குரல் கொடுக்குறோம், மற்ற யாருமே இதை பற்றி பேசுகிறதில்ல. ஏன் எடப்பாடியார் கூட இதை பற்றி பேசலை? அவர் ஆட்சியில் விளக்கேற்ற வேண்டியது தானே, மூதேவின்ட்டு எடப்பாடியாரை சொல்கிறாரு. அடுத்தது விஜய் சொல்கிறார், பனையூரில் வாயை மூடிக்கிட்டு உட்காந்துட்ருக்காரு, அவர் வந்து வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு இங்கேருந்து போன ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு.
இந்த பொய் பொய்யா சொல்கிற நக்கீரன் கோபால் வந்து தன்னை பத்திரிக்கையாளன்னு சொல்லிக்குவார். ஆனால் நடுநிலையாக பேச மாட்டார். திமுக என்ன பேச சொல்லுதோ அதை அப்படியே பேசுவார். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட பேசுவார். ஏன்னா அவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக அவங்க பேசுகிற மாதிரியே தான் இவர் சொல்கிறாரு. ஏன்னா பிரச்சனைனா ஆர்எஸ்எஸ் பாஜக அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இவரும் வந்து என்ன சொல்கிறாரு, இனி அவர் முதல்வர் அவர்கள் திருப்பரங்குன்ற பிரச்சனையில் அடித்த அடியில் இனிமேல் ஆர்எஸ்எஸ் இந்த பக்கம் தலை வச்சே படுக்காது, சந்து பந்தில் கூட வர முடியாது, அந்த அளவுக்கு முதல்வர் வந்து அடிச்சிட்டாரு அப்படி சொல்லிட்டு அவரே பெருமையாக பேசிக்கிறாரு. இப்போ எதுக்கு இந்த கூட்டத்தை போட்டாங்கன்னே தெரியல. இவர் பேசும்போது கொஞ்சம் பேர் சிரிக்கிற சத்தம் கேட்குது. அதுவும் அந்த மேடையில் இருக்கிறவங்க சிரிக்கிற சத்தம் தான் கேட்குது. எதிர்க்க யாரும் உட்காந்த மாதிரி தெரியல. யாரும் பார்க்குறதுக்கும் ஆள் இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் இவங்க பண்ண தப்பை மறைக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு கூட்டமாக போட்டு ஒரு மீட்டிங் போட்டு அதில் ஒரு நாலஞ்சு பேரை பேச வச்சு, இவங்க தான் நல்லவங்களாச்சே, இவங்க தான் நியாயமாக நடக்கிறாங்களே, இவங்க வந்து அவங்கள நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லையே, எதுக்காக அவங்கவுங்கள பேச வைக்கிறாங்க? இவ்வளோ நாள் என்ன பண்ணாங்க, அந்த கரூர் விஷயத்துக்கு எல்லாரையும் பேச வச்சுட்டு இருந்தாங்க. இப்போது திருப்பரங்குன்றத்துலேயும் அடுத்து தவறு பண்ணிட்டாங்க அவங்க. இப்போ தான் அவங்களுக்கு புரியுது அவங்க பண்ணது தவறுன்னு. அது எங்கே மக்கள் வந்து புரிஞ்சிக்க போகிறாங்க, புரிஞ்சிக்கிட்டு இவங்கள வீட்டுக்கு அமுச்சிட போகிறாங்கன்னு பயத்தில் இப்போ மறுபடியும் எல்லாரையும் வச்சு பேச வைக்கிறாங்க. அடுத்ததாக ஒன்று சொன்னார் பாருங்கள், பொய் பொய்யா பேசும் நக்கீரன் கோபால் அவர்களே, நீங்கள் இப்போ தான் ஒரு உண்மையை சொல்லியிருக்கீங்க. நாற்பத்தி ஒரு பேர் கொலை செய்யப்பட்டாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. எங்களுக்கும் அந்த சந்தேகம் இருக்குது. ஆனால் நாங்கள்லாம் வெளிப்படையாக பேச முடியாது, எங்களுக்கு பயம் இருக்குது. நாங்கள் அப்படி பேசினோம்னா நாங்கள் பொய் சொல்கிறோன்னு எங்களை வந்து கைது பண்ணிவிடுவாங்க. நீங்கள் உங்களை நீங்கள் என்ன சொன்னாலும் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் தைரியமாக சொல்லியிருக்கீங்க நாற்பத்தி ஒரு பேர் வந்து கொலை செய்யப்பட்டாங்கன்னு. அது கொலை செஞ்சவங்களும் யாருன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.